அஞ்சு நாளும் சாம்பாரா எல்லாத்துக்கும் ஒரே டிஷ்ஷா தங்கச்சி இது ஒரு உப்மா கம்பெனி தங்கச்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று என்னை கேட்டால் அது ஒரு பாட்டு வெளியிட்டுள்ள மாதிரி இருந்தது என்னது கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னா என்னதுல சிறந்தது ஐம்பதனாயிரம் பேர் தாய்மொழியில் தேர்வு எழுத வரல பத்தாவது படிச்சுட்டு வெளியில் வர பட்டம் படிச்சு வெளியில் தாய்மொழி எழுத படிக்க தெரியும் என்ன சிறக்குது கல்வியில் அதான் மகுவா மைத்ரா கேட்குது அவங்க கல்வி சான்றிதழை வெளியிடுங்கன்ட்டு வெளியிட வேண்டியது என்ன தம்பி உதயநிதியே பேசுறாப்புல என்னோட வகுப்பு படிச்சா வக்கீல் ஆகிட்டாப்ல படிச்சு வக்கீலாயிட்டா படிக்காம நான் டி பிச்சி மினிஸ்டு முதல்வர் ஆகிட்டேன் பொருள் அதானே பல வறுமையில ஆத்தாள் அப்படி வச்சிருக்க காலை ஒரு உணவு சாப்பிட்டுட்டு வீட்டுல இருந்து வர முடியல இங்க வந்துதான் சோறு போடுறேன் பெருமையா பேசுறேன் எல்லாருக்கும் சோறு ஆயிரம் ரூபாய் காசு பஞ்சப்படி ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல ஆத்தியலாம் ரெண்டு தோசை எடுத்துட்டாப்ல எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உம்மா கிண்டிட்டா இங்க அண்ணா வச்சுட்டாப்ல எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல இதுல என்ன மாற்றம் வருது இது ஒரு சனியே இது ஒரு சனியே ரெண்டு சனியும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எத்தனை கல்வியில் சிறந்த பேரறிஞர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று அந்த நிகழ்வில் பங்கேற்று என்னை கேட்டால் அது ஒரு பாட்டு வெளியிட்டுள்ள மாதிரி இருந்தது ஆங்கிலத்தில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லவாருன்னு ஆடியோ ஃபங்க்ஷன் மாதிரி இருந்தது தங்கச்சி கல்வியை பற்றி பேசுறதுக்கு கல்வித்துறையில் சார்ந்த எங்கள் ஐயா ஜவஹர் நேசனை பேச வைக்க வேண்டியதானே பிரின்ஸ் கஜேந்திர பாபுன்னு ஒருத்தர் அப்படிலாம் அவரை பேச வைங்க கல்வியில் சிறந்தவர்கள் இந்த நாட்டில் யாருமே கிடையாது இருக்காங்களா இல்லையா இருக்காங்கல்ல அவங்கள யாரையாவது பேச வைக்க வேண்டியது தானே பள்ளியில் ஆண்டு விழா நடக்கும்போது டாக்டர் வேஷம் போட்டு வக்கீல் வேஷம் போட்டு பொறியாளர் இருந்து இன்ஜினியர் வேஷம் போட்டு வருவான் இல்லை அவன் டெத்தாஸ்கோப்போட வருவான் அவன் அந்த மாதிரி வந்தால் இது தான் என்ன தங்கச்சி நான் தான் சொல்றேன் இது திராவிட மாடல் கிடையாது விளம்பரம் மாடல் அவங்களே மாடல் தான் இது ஒரு விளம்பரம் செய்தி அரசியல் விளம்பர தர வேற என்ன தெரியும் வேற என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்று பள்ளிக்கூடத்தை மூடிட்டு கழிவறை விட கேவலமா அரசு பள்ளிக்கூடம் இருக்குது கல்வியை முதலாளிகளின் லாபம் ஈட்ட கடையா திறந்து விட்டு விட்டு கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னா இப்போ பாடு என் பாட்டன் பாரதிய உதைக்கிறதா இவங்களை உதைக்கிறதான்னு தெரியல என்னது கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னா என்னதுல சிறந்திருக்கு ஐம்பதனாயிரம் பேர் தாய்மொழியில தேர்வு எழுத வரல பத்தாம் பாடிச்சுட்டு வெளியில வர பட்டம் படிச்சு வெளியில வரவனுக்கு தாய்மொழி எழுத படிக்க தெரியல என்ன சிறக்குது கல்வியில என்ன சிறக்குது என்ன சிறக்குது சொல்லுங்க ஒரு வகுப்பு போய் படிக்கணும்னா பணம் இவ்வளவு காட்டணும் முதலாளிகளினுடைய லாபம் ஈட்டுற சந்தையாக்கி விட்டுட்டு கல்வியில சிறக்குது தமிழ்நாடு அதுல பாத்தீங்கல்ல அஞ்சு நாளும் சாம்பாரம் எல்லாத்துக்கும் ஒரே டிஷ்ஷா தங்கச்சி இது ஒரு உப்மா கம்பெனி தங்கச்சி இவங்களை போய் காலை உணவு போட்டு சமூக நீதியை காத்து சமூக நீதி கட்டடத்துக்கு பேரு செங்கல் சிமெண்ட் சாந்துக்கு பேரு சமூக நீதி அதுவும் தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் ஆதி தமிழ் பிள்ளைகள் அமர்ந்து படிக்கிற கட்டடத்துக்கு பேரு சமூக நீதி சமூக நீதியை காப்பாத்தினா சமமா படிக்கணும் என்னையாவது சமூக நீதி சமகால நீதி கட்டடத்துக்கு பேரு சமூக நீதிச்சா சமூக நீதி வந்துருமா வந்துருமா என் பிசி எல்லாம் படிக்கிற விடுதியில இவங்களை படிக்க வை அது சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் அதை சாதிக்க முடியல காலையிலேயே ஏதோ கல்வியை பத்தி கல்வியில் சிறந்த மகான்கள் பேரறிஞர்கள் பேசும் போது நம்ம கேட்டுக்கிற வேண்டியதுதான் அப்படியா அப்படியா அதுல ஒருத்தர் இளையராஜா படிச்சாரா சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா ரகுமான் படிச்சாரான்னு கேட்குறாங்க எல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிடாதே நான் என்ன நீங்க இங்க அதில் வாங்கலை படத்தை எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர் நினைச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுறேன் நான் என்ன சொல்றேனே உனக்கு புரியுது நீ அந்த மேடல் என்று பேசுறதுக்கு யாரு நீ ஒரு படத்தை இயக்கிறீக்குனு அவ்வளவுதான் அதுக்கு என்ன காரணம் நீ படித்த கல்விய என்ன எது காரணம் தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கிறனும் என்ன சொல்றேன்னு தெரியல முழு பேச்சையும் கேட்கறது இல்ல ஏதோ கேட்டு ஒரு காரத்தை சொல்லி கைதட்ட வாங்கிடணும் சரி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி என்ன ஐயா மோடியோட கல்வி தகுதி என்ன போட்டுக்கிட்டா அப்படி எம்மே அதான் மகுவா மைத்ரா கேக்குத உங்க கல்வி சான்றிதழ வெளியிடுங்க வெளியிட வேண்டியது என்ன சொல்லுங்க தம்பி உதயநிதியே பேசுறாப்புல என்னோட வகுப்பு தொடர படிச்சாப்புல வக்கீல் ஆயிட்டாப்ல என்ன படிச்சு வக்கீல் ஆயிட்டா படிக்காம நான் டிப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டேன் துணை முதல்வர் ஆயிட்டேன் அதானே அதுக்கு பொருள் அதானே அதானடா தங்கச்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு கொண்டாடுவோம் வேற ஒரு சொல் சொல்றதுக்கு இல்லை அவரை நினைச்சு நான் வருந்துறேன் நாங்க தான் சோத்துக்கு செத்த பாய் மக்களா இருக்காங்க அவங்களையாவது தன்மானத்தோட வாழ விடணும் காலை உணவு உப்புமா தானே நீ வரைய போமா ரெண்டு பேரும் ஆனா சொல்லாம போகணும் சொன்னா மாத்தி வாங்க காலையில அஞ்சு நாள் உப்புமாங்க அதனாலதான் நான் சொன்னேன் இது உப்மா கம்பெனின்னு நாங்கெல்லாம் திரைப்படம் தயாரிக்கும் போது எப்படின்னு உப்மா கம்பெனின்னு ஒழுங்கா காசு தர மாட்டாங்க ஒழுங்கா அதுக்கு பேர் தம்பி அறுபது வருஷமாக நாங்கள் ஆண்டுருக்கோம் மாறி மாறி த திமுக அதிமுக மதிய உணவு என் தாத்தம் போடும்போது அன்னைக்கு விடுதலை பெற்ற காலத்தில் இவ்வளோ வருவாய்ப்பு இருக்கல கல்வி போய் சேரலை பிள்ளைகளை படிக்க வைக்க என்னன்னா அவனுக்கு வரலை அவன் அவனுக்கு ஆடு மாடு மேய்க்க போனால் தான் சாப்பாடு படிக்கணுன்னா என்ன பண்றது ஒரு வேளை சாப்பிடணும்னு நாங்கள் ஆடு மாடு மேய்க்க போலேன்னா எப்படி சாப்பிடுறதுன்னு கேட்டான் சரி சாப்பாடு போட்டால் வருவானா சரி நோட்டு புத்தம் வாங்கலை நோட்டு புத்தகம் தாரேன் சீருடையில போட்டுக்கிற துணிமணியில சீருடையும் தாரே அப்படி சொல்லி அவன் படிக்க வச்சான அன்னைக்கு தேவை இருந்தது அறுபது அவனுக்கு பின்னாடி இவ்வளவு காலம் ஆண்டு விட்டு காலை உணவு சாப்பிட்டு வர முடியலடா என் மகளும் மகனும் பள்ளிக்கூடத்துக்கு அப்ப எவ்வளவு வறுமையில என் ஆத்தால பண்ணி வச்சிருக்க காலை ஒரு உணவு சாப்பிட்டு வீட்டுல இருந்து வர முடியல இங்க தான் சோறு போடுறேன்னு பெருமையா பேசுற எல்லாருக்கும் சோறு ஆயிரம் ரூபாய் காசு பஞ்சபடி ஒரு பராரி கூட்டமா துப்புரவு பண்ணியாருன்னா காலை உணவு போடுறோம் உங்களுக்கு இது எப்படி பாக்குறது இது ஒரு சேவைன்னு பாக்குறியா இந்த கொடுத்து கூடத்துக்கு வேளை சோத்த போட்டு கையில் ரூபா கொடுக்க போதும்னு நினைக்கிறியா எப்படி எடுத்துக்கிறது இந்த ரேவந்த் ரெட்டியை நான் மதிக்கிறேன் அதுக்காக இதை போய் செய்வேன்லாம் அந்த நேரத்தில் புகழணும்னு பேசிட்டாப்ல அதை செய்ய மாட்டான் அவன் சாதி வாரி கணக்கு எடுக்க எடுப்பில்ல மானஸ்தேன் இவர் எடுப்பார கேக்குறதுக்கு பதில் சொல்லு கூட்டணி தானே வச்சிருக்க இங்க பெரியார் பிறந்திருக்கார் சமூக நீதியை நீட்டிட்டார் காட்டிட்டாருங்களே அதான் இங்க பிறகுலைய எடுக்கிறேன் அதே கூட்டணி வச்சிருக்க சீத்தாராமையா இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள எடுத்து முடின்ற அங்கா பெரியாருக்கு உங்க நீங்க உங்க சொல்ற பெரியாருக்கு ஒன்றும் சமன்லாத நிதிஷ்குமார் எடுக்கிறேன் எல்லாத்துக்கும் மத்திய அரசை சாட்டி விடுறது நிதி தரல நான் என்ன பண்றது நாற்பது பாராளுமன்ற எதுக்கு வென்று போனீங்க இந்த கைய பிடிச்சிட்டு இப்படி பேசிட்டு இருந்த நம்ம ஐயாட்ட மோடிய கொஞ்சம் நீங்க அவருக்கு பதில பேசுவீங்க மாற்றத்தை எதுல மாற்றத்தை அதே பாருங்க அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க திமுக இட்லி எடுத்துட்டாப்ல திமுக ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல ஆற்றும் கலர் ரெண்டு தோசை எடுத்துட்டாப்புல எல்லா ரெண்டையும் பிச்சை போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்புல இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்புல எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்புல இதுல என்ன மாற்றம் வருது இது ஒரு சனியே இது ஒரு சனியே ரெண்டு சனியில இருந்து சேர்த்து ஒரு சட்டையில் தைச்சிக்கிழப்பு சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிக்கலாம் என்ன ஏன்னா நீங்க என்ன இதுல மாற்றம்னு சொல்லலையே நீங்களா மாற்றம் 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 எதிலிருந்து மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றம் எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்தில் எப்படி இப்படி இப்படி மாற்றோம் கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்துகிறேன் மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்துகிறேன் அப்படி ஏதாவது எதாவது ஒன்று சொல்லுங்கள் மாற்றம்னா என்ன அது அவர் சொல்லவே இல்லை நாங்கள் மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டார் அதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வந்துருவோம்னு இது வரை ஒரு பாயிண்ட்டுக்கு உண்டு ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பேசுறப்பல நாளைக்கு வந்து கருவூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட் அதான் அவருடைய பாயிண்ட் பாயிண்ட்னா என்ன நாங்க சாத்தியம் இல்லாத பேச மாட்டோம் அப்படின்னு சாத்தியத்தை தான் பேசுவோம் எது சாத்தியம் அவருக்கு சொல்லி கொடுங்க எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை இல்லை தேவையிலிருந்து தான் பிறக்குது சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர் தான் சாதனை சாதாரணமான மக்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பதற்கு பேர் தான் புரட்சி அதுதான் முயற்சி அதுதான் ட்ரீம் அதுதான் கனவு அது சொல்லிவிடுக்கணும்